நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சிவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மனிதனுக்கு வாழ்க்கையில் கசப்பான அனுபவங்கள் அவனுடைய முன்னேற்றம் தருமா அப்படிங்கிற கேள்வி. முன்னேற்றம் என்பது என்ன? வாழ்க்கையில் தேவையானவற்றையெல்லாம் நமக்கு தேவையான இடத்துல கிடைக்கும், அதுதான் முன்னேற்றம் இல்லைங்களா? அப்போ கசப்பான அனுபவம்னா என்ன? பெட்டர் எக்ஸ்பீரியன்சஸ். அது அவன் அனுபவிக்கும் போது வாழ்க்கையின் இனிப்பான பகுதிக்கு போக முடியுமா? போக முடியும், கண்டிப்பாக போகலாம். வாழ்க்கையின் உச்சக்கட்டம் என்னது? வாழ்க்கையின் உச்சக்கட்டம் என்ன? சந்தோஷம். சந்தோஷத்தின் உச்சக்கட்டம் என்ன? சோகம். சோகத்தின் உச்சக்கட்டம் என்ன? சந்தோஷம். கசப்பின் உச்சக்கட்டம் இனிப்பு, இனிப்பின் உச்சக்கட்டம் கசப்பு. இதுதான் நீதி. உலகத்துக்கு இப்படி தான் போயிட்டுருக்குது. அப்போது எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும்னா நிறையா விஷயங்களை அவரவர்கள் எதிர்நோக்க வேண்டும். இப்போது வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய இழப்பு, ஒருத்தன் வந்து லாஸ் பண்ணிட்டான்னு வைங்களேன் அவன் வியாபாரத்தில், அது இழப்பை நினச்சே உட்காந்துருக்காம அது ஏன் இப்படி ஆச்சு ஆச்சு அப்படின்னு அதை அனலைஸ் பண்ணி திரும்பவும் அதை மாதிரி அது நடக்காமல் அவன் பார்த்துக்கிட்டான்னா தான் அவனுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இல்லை அது நடந்ததே நினச்சிட்டு உட்காந்துருந்தா என்ன, ஒன்றும் நடக்காது, பிரயோஜனம் இல்லை. ஐயோ அவனை ஏமாற்றி போயிட்டானே, எல்லாம் போச்சே போச்சே போச்சேன்னா போச்சு தான். போச்சா அதுக்கு என்ன பண்ணலாம், ஏன் ஏமாந்தோம், எப்படி ஏமாந்தோம், எதுக்கு இனிமேல் அந்த மாதிரி ஏமாற இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே என்ன வேணும்? ஒரு வாஞ்சை வேணும். ஸோ வாஞ்சைன்னா என்ன? நமக்குள்ளே உள்ள ஒரு அந்த ஒரு வெறி. அப்போது அந்த வெறித்தனமான ஒரு சில எண்ணங்களை நாம் மனசுக்குள்ளே விதைக்க வேணும். எப்போ? வாழ்க்கையில் தோற்று போயிட்டோம்னா தோல்வி தான் வெற்றிக்கு அறிகுறி. புரியுதுங்களா? வெற்றியை எல்லோரும் எப்போதும் பெற முடியாது, தோல்வியை எப்போதும் பெற இருக்க முடியாது. தோல்வி பெற்றவன் வெற்றி பெறுவான், வெற்றி பெறுவான் தோல்வி அடைவான். இதுதான் நீதி. ராட்டினம் சுற்றும் போது மேலே இருக்கிற சக்கரம் கீழே வரும், கீழே இருக்கிற சக்கரம் மேலே போகுது இல்லையா? இப்படித்தான் ஒரு ரொட்டீன் தான் லைஃபே. அப்போது கசப்பான அனுபவங்கள் நம்ம அனுபவிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா அந்த எண்ணங்களை வந்து ஆராயணும். திரும்பவும் நான் சொல்கிறது நல்லா கவனிங்க. நம்ம மனசில் ஆண்டவன் கொடுத்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த எண்ணம்னு சொல்லக்கூடிய அந்த அந்த சக்தியால் அதை நான் ஆராய்ச்சி பண்ணணும். எதனால் இப்படி ஆச்சு அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்தோம்னா நமக்குள்ளே அதுக்கு விடை கிடைக்கும். அப்போ அந்த விடையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், திரும்பவும் அந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் நம்ம தடுத்து நிறுத்தி என்ன பண்ணலாம், மேலே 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 நம்ம வாழ்க்கையை கொண்டு வரலாம். ஸோ அப்போது நம்ம வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்க்குறதுனா எப்படி பார்க்கணும்?
எதிர்நோக்கணும், எப்போதுமே எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும். You want to prepare our self to meet whatever problem or whatever goodness or badness. நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம வந்து சரிசமமாக எடுத்து நம்ம வந்து சீர்தூக்கி பார்த்தோம் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்போது இந்த கசப்பான அனுபவம் நமக்கு கிடைக்கும் பொழுது அது இனிப்பாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அந்த கசப்பை இனிப்பாக ஆக்கிறதுக்கு நம்ம என்னத்தை திருப்பணும், டியூன் பண்ணணும். ஸோ அந்த டியூனிங் பண்ணும் பொழுது நமக்கு வரக்கூடிய சில எதிர்ப்புகள், சில வீழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதையும் தாண்டி நம்ம மேலே போக போக தான் நமக்கு ஜெயமாகும். எதுவுமே வந்து ஒரு சகஜம்தான். இந்த பூலோகத்தில் வெற்றி பெற்றவன் தோல்வி பெறுவான், தோல்வி பெறுவான் வெற்றி பெறுவான். எப்போதுமே லைஃப் லாங்காக வெற்றி பெற்றிருக்க முடியாது, லைஃப் லாங்காக தோல்வி பெற்று இருக்க முடியாது. இதுதான் ஒரு ராட்டனம் போல் இருக்கக்கூடிய, ஒரு சக்கரம் போல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நேரம் நல்லா இருக்கும்போது நல்லா இருக்க முடியும், நேரம் கெட்டு போனால் அவன் கண்டிப்பாக நல்லா இருக்க முடியாதுன்னு சொல்ல விட கீழே இறங்கிடுவான். அப்போ இது அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒருத்தன் வாய்ப்பு இறங்கும் போது தான் அடுத்த உள்ள என்ட்ராக முடியும். அப்போது மனிதனாகப்பட்ட எல்லோருக்கும் என்ன இந்த வீழ்ச்சி என்பது ஒரு சர்வசாதாரணம். அதே போல் கசப்பான அனுபவமும் சர்வசாதாரணம், இனிப்பான அனுபவம் சர்வசாதாரணம். அது அவரவர்களுக்கு வரும்பொழுது தான் அதோடைய அருமை என்ன என்பது தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே கசப்பின் அனுபவம் இனிப்பு என்று சொல்லிக்கொண்டு தான் நாம் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.